மேல போடாத மேலே டச் பண்ணாலும் கொஞ்சம் தனிநபர் சுதந்திரத்தை ரொம்ப பரிகரிக்கும் தனிநபர் சுதந்திரத்தை ரொம்ப பரிகரிக்கும் எங்கள் அப்பாளுக்கும் கொஞ்சம் மேலேயே வர்றது நல்லா இருக்கேன்

தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று வியர்வை சிந்தி வளர்த்த கட்சி வேறு எவரும் இதற்கு உரிமை கொண்டாட முடியாது இன்னொன்று நான் பதினேழாம் தேதி பொதுக்குழு அறிவிச்சிருக்கிறேன் என்னால் செயல் தலைவர் என்று சொல்லப்பட்ட அவர் ஒன்பதாம் தேதி பொதுக்குழு சொல்கிறார் அது கட்சி விதிகளுக்கு புறம்பானது அது அதை அது சம்பந்தமாக நாங்கள் உங்களை பத்திரிகை ஊடக நண்பர்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் இது சம்பந்தமாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை எழுதுங்கள் பொதுவாக ஒரு பொதுக்குழு கூட என்றால் கூட்டப்பட வேண்டும் என்றால் பதினைஞ்சு நாளைக்கு முன்னாலே பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அறிவிக்கை அனுப்ப வேண்டும் ஆனால் நான் முறையாக பதினேழாம் தேதி இந்த பொதுக்குழுவை அறிவித்திருக்கிறேன் அதனால் வேறு எவரும் பாட்டாளி மக்கள் கட்சி பெயர்களோ பொதுக்குழு என்று சொல்வது சட்டத்திற்கும் கட்சி விதிகளுக்கும் புறம்பானது இன்னொன்று இது பக்கை பற்றி தான் கேட்குறீங்க பக்கு அது உலகத்தில் தந்தையே வேவு பார்த்த உழவு பார்த்த பிள்ளை இருக்கிறதா இருக்குது அது என்ன வேவு பார்த்துருக்காங்க அதே மாதிரி இது சம்மந்தமாக காவல்துறையிடம் விழுப்புரம் மாவட்டம் வெளியின் ஒரு காவல்துறையிடம் இன்ஸ்பெக்டரிடம் அவரை வரவழைத்து புகார் கொடுத்தேன் அதே போன்று சைபர் கிரைம் அந்த துறையிடமும் புகார் கொடுத்திருக்கிறேன் அந்த சிப்ஸு மோடம் அதெல்லாம் கூட காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம் ஒரு பக்கம் சைபர் கிரைம் காவல்துறை இன்னொன்று நான் ஒரு ஸ்பெஷல் ஏஜென்சி அவங்க அவங்கள அமர்த்தி அவங்க இது எப்படி எங்கிருந்து யாரால் இயக்கப்படுகிறது என்று அதையும் செய்திருக்கிறோம் அவர்களும் விரைவில் அது சம்பந்தமாக எனக்கு அறிக்கை கொடுப்பார்கள் இது இந்த பிரைவேட் ஏஜென்சி அப்படி என்று என்பது காவல்துறைக்கும் சைபர் கிரைமுக்கும் உதவுவதற்காகத்தான் அது உதவியாக இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இருக்காது அதனால் எங்களுடைய கட்சியினுடைய மாநில கும்புவாரில் மகளிர் சங்க மாநாடு மிக எழுச்சியோடு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பெண்கள் மட்டும் கூடுகிற மகளிர் மாநாடு அது சிறப்பாக அத்தாமதி இந்த மாதம் பத்தாம் தேதி விலக்கரிக்க தொடர்ச்சியாக இந்த மாதிரி நீங்கள் அறிவிக்கிறத வந்து ஏற்றி கூட்டியாக அவர் ஒரு நிகழ்ச்சிகளை அறி அறிவிக்கிறாரு இந்த மாதிரி தலைவர் பண்ணுறாரு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எதனால் எடுக்க நேரிடுமா நடவடிக்கை அதாவது ஒவ்வொரு தரமும் ஒரு பொய்யை சொல்கிறோம் அப்படில என்னை அடிப்படை இரு உறுப்பினர்களிருந்து நிற்கப் போகிறார்கள் மாவட்ட செயலாளர்களே நான் மாவட்ட செயலாளர்கள் நூற்றி எட்டு பேரை என்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு கட்சி பலப்படுத்தணும் தேர்தல் வந்துடுது கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவதற்காக கூட்டினேன் வர சொன்னேன் கூட்டினேன்னா வர சொன்னேன் ஆனால் அதிகாலை மூணு மணி வரைக்கும் இந்த நூறு பேருக்கு போவாது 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 அப்படின்ற பேர் சொல்லி ஃபோனில் சொல்லி நூறு பேர் வரலை அந்த நூறு பேர் யாருன்னா நான் போட்ட அவளுங்க அதோட இது என் கட்சி கட்சி நிறுவனர் நான் தலைவர் நான் என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது ஆனால் நூறு பேர் வரவே இல்லை எட்டு பேர் தான் வந்தாங்க அதனால் நான் என்ன பண்ண முறைப்படி நூறு பேர் வராதனால அந்த நூறு பேரையும் வேறு நூறு பேரை நல்லா செயல்படக்கூடிய அந்த கட்சியினுடைய பழைய முன்னோடிகள் மூத்த மூத்தவர்கள் எல்லாம் நியமிச்சிட்டோம் நாம் நியமிச்சிட்டோம் அது ஆக நூறு பேர் வராதவர்களுக்கு தண்டனையாக இதை செய்தோம் எட்டு பேர் வந்துட்டாங்க sir இப்ப பீகார்ல இப்ப வாக்காளர் பட்டியல்ல முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து விடுபட்டிருக்காங்க நீக்கப்பட்டிருக்காங்க அதுல ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல்ல இணைய உள்ளதா ஒரு தகவல் வந்திருக்கு நேத்து அஹ் அஹ் அங்க இருந்து அந்த பீகார்ல பீகார்ல இருந்து ஆறரை லட்சம் பேர் இங்க வேலைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அவங்களுக்கு வாக்காளர் உரிமை தெரியல எப்படிவா குழந்தை எப்படிவா

அது அவங்க வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க அதனால் அவங்க இங்கே வேலை செய்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள வந்து இங்கே வாக்களிக்கலான்ற மாதிரி ஒரு தகவல் அவங்க சேர்கிறது தான் அது சொன்னால் உணர்ந்து ஆனால் அவங்க மக்கள் இங்கே வந்து வாக்களிக்கிறது சரியாக இருக்காது அவங்க வேலை செய்வாங்க செய்துட்டு அவங்க போயிடுவாங்க அதனால் அவங்களால வெளிமாநில சொல்கிறேன் அவர்களால் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இங்கே அந்த சட்டமன்றத்துக்கு மக்களுக்கு இங்கே பணியாற்ற முடியாது சேவை செய்ய முடியாது இந்த தவறு போதும் இந்த ஒற்றுச்சேர்ப்பு கருவி விவகாரத்தில் இன்னும் முடிவுக்கு வராத சமயத்தில் செயல் தலைவர் மீது நம்ம குற்றச்சாட்டு தெரிவிக்கிறது எந்த அடிப்படையில் சார் விசாரணை நடந்துட்டு வேற யாரும் பதியதாக வச்சிருப்பியா நீ வைக்கணி நீ யாருமே வைக்கல நீங்கள் அவர் தான் வச்சாருன்ற ஒரு இது சொல்கிறீங்களா கருத்து சொல்கிறீங்களா இன்னும் வேற யாரும் வச்சுருப்பாங்க இல்லை வேறு யாரும் வச்சிருப்பாங்க தந்தையே மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது என்று நமது பிரதமர் அவர்கள் ஒரு இடத்துல பேசியிருக்காரு தமிழ்நாட்டில் எங்கே சொல்லுங்கள் தான் எங்க சொல்லுங்கள் ராஜேந்திர சோழன் ராஜேந்திர சோழபுரம் வந்து தந்தை கொண்ட சோழபுரத்தில் என்ன சொல்லியிருக்காரு தந்தை மெஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது சொன்னது நம்முடைய பிரதமர் சொன்னது நம்ம பிரதமர் பொதம்